Hi guys, so இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்தில் இப்படி ஒரு சிம்பிளாக ஒரு ஐஸ்கிரீம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்போயுமே ஸ்டோரிஸே போடுறதுனால எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஐஸ்கிரீம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாம்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மேங்கோ கட் பண்ணி வச்சுருக்க இந்த மேங்கோ ஸ்லைசஸை உள்ளே போட்டு மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். தோலை வந்து சீவிட்டு போட்டுக்கலாம். இது வந்து இந்த முந்திரி ஏலக்காய் வந்து ஒன்று ரெண்டு பருப்பு எடுத்துக்கோங்க. முந்திரி அப்புறம் ஏலக்காய். நெக்ஸ்ட் வந்து சுகர் வந்து நான் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
3 டேபிள் ஸ்பூன்.
3 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுனால நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சரை மிக்ஸி நல்லா போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக மேங்கோ ஐஸ்கிரீம் நமக்கு வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை நான் எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது கரண்டி மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Wow.
Again one more scoop எடுக்கிறேன்.